இரவும் கனமழை தொடரும் என வானிலை ஆய்வாளர் முத்துச்செல்வம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் ஆல்வின் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இந்த மழையினுடைய தாக்கம் குறித்து பேசுவதற்காக தனியார் வானிலை ஆய்வாளர் முத்துச்செல்வம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம். திருநெல்வேலியில முன் எப்போதும் இல்லாத அளவிற்கான கனமழை இந்த தென் மாவட்டங்களிலே இருக்கிறது.
அதிகப்படியான மழை.
என்ன ஒரு காரணம் இது? இந்த அளவிற்கான ஒரு மழை தாக்கத்திற்கு என்ன காரணம்?
இதுக்கான காரணம் வந்து நம்ம குமரிக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி தான். இப்போ நம்ம அந்த பகுதி மன்னார் வளைகுடா பகுதியிலிருந்து வரக்கூடிய பலமான கிழக்கு திசை காற்று அதிகப்படியான மழை நீராவிகளை எடுத்துக்கொண்டு வருகிறது. இதன் காரணமாக நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதிகப்படியான மழை பெய்யும். அப்போ திருநெல்வேலி மாவட்டத்திலையும் அதிகப்படியான மழைப்பொழிவு 50 சென்டிமீட்டருக்கு மேலே பதிவாக இருக்கிறது. நேற்றைய தினம் பாளையங்கோட்டையில் 30 சென்டிமீட்டருக்கு மேலே பதிவாக இருக்கிறது. அதே போல் நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் மற்றும் காயல்பட்டினம் பகுதிகளில் அதிகபட்சமாக வரலாற்றில் இல்லை, இதுவரையிலும் 96 சென்டிமீட்டர் வரையிலும் வந்திருக்கிறது. இது வரலாற்றே இல்லை, இதுதான் முதல் முறை. இது இந்த மழைப்பொழிவு இன்று அளவிலும் இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களிலும் தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 2 தினங்களுக்கு தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை, குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டங்களை அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும். இதை விட இன்னும் அதிகமான மழைப்பொழிவு இன்று பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இனி வரக்கூடிய
இன்னும் எத்தனை நாளைக்கு நீடிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதை அந்த ஆய்வுல பாக்குறீங்க?
இதோடைய மழை பொறுத்தவரையில் இன்னும் அடுத்து வரக்கூடிய ஒரு 3 தினங்களில் தொடர்ச்சியாக இருக்கும். இதில் இன்னைக்கு நைட்டு ரொம்ப சிவியரான ஒரு ரெயின்ஃபால் மறுபடியும் இருக்கும்.
இல்லை, இப்ப இன்று இரவிலிருந்து இன்னொரு 3 நாட்களுக்கு இருக்கும்னு சொல்லியிருக்கிறீங்க. இதுவரை பெய்ததை விட கூடுதலான மழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
கண்டிப்பாக அதுக்காக தான் சொல்லியிருக்கோம். இதை விட கூடுதலான மழைப்பொழிவு இன்றைக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, நம்ம ஊத்து அந்த மாதிரியான பகுதிகளில், மாஞ்சோலை பகுதிகளில் இதை விட ஒரு 100 சென்டிமீட்டருக்கு மேலேயும் மழைப்பொழிவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இல்லை, இதே போன்று இது ஒரு தாழ்வு மண்டலம் இல்லை அல்லது வந்து ஒரு புயல் எச்சரிக்கை அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் இந்த அளவிற்கான ஒரு மழை பொழிவு, ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையால இந்த அளவிற்கான மழைப்பொழிவு எப்படி?
அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லினோ அப்படின்ற ஒரு நம்ம சொல்கிறோம். வருஷம் வருஷம் எல்லினோ லானினோன்னு நம்ம பேசுகிறோம். இந்த வருஷம் வந்து எல்லினோ இருக்கிறது, தீவிரமான எல்லினோன்னு சொல்கிறோம். பாசிட்டிவ் ஐயோடி நம்மளுக்கு ஒரு காரணி குமரிக்கடல் பகுதியில் இருக்கிறது. எப்போதெல்லாம் இந்த பாசிட்டிவ் ஐயோடி என்கின்ற நிலை ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐயோடி வருகிறதோ அப்போதெல்லாம் தென் மாவட்டங்களின் நிலை இதே மாதிரி வரும். இது மட்டுமல்ல, இதே மாதிரியான பெரும் வெள்ளங்களை இன்னும் 3 வருடங்கள் 4 வருடங்களுக்கு ஒரு முறை நம்ம இதை விட அதிகமாகவே பார்க்க போகிறோம் அடுத்தடுத்து வரக்கூடிய வருடங்களில்.
இல்லை, அது என்ன என்ன காரணிகளை நீங்க சுட்டி காட்டுவீங்க?
இப்போ பொதுவாக நம்ம ஐயோடின்னு சொல்கிறோம். ஐயோடியோட தன்மை வந்து பாசிட்டிவ் ஐயோடியாக இருந்தால் நம்ம ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐயோடின்னு சொல்கிறோம். ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐயோடியாக இருக்கும்போது தென் மாவட்டங்கள் அதிகப்படியான மழை பெய்யும். அதே மாதிரி நம்ம இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா MGO, madden Julian oscillation சொல்லுவோம், கெல்வின் அளவுகள்னு சொல்லுவோம். நிறைய வானிலை ரீதியாக நிறைய காரணிகள் இருக்கிறது. இதெல்லாம் ஒன்றாக இணைந்து நம்மளுக்கு அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்மளுக்கு கொடுக்கும். இதில் இப்போ இந்த இருக்கக்கூடிய சுழற்சி வந்து வெறும் காற்று சுழற்சி. நம்ம இது வரைக்கும் புயலை பார்த்துருப்போம், ஒகி புயலெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ கூட இந்த அளவிற்கு மழை வரல. ஆனால் இந்த சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐயோடி நம்ம பக்கத்தில் ஒரு அலைவு இருக்கிறது, வலுவாக அரபிக்கடலில் இருக்கிறது. இதன் காரணமாக தான் நம்மளுக்கு இந்த அளவிற்கு மழைப்பொழிவு வந்திருக்கிறது. மேலும் இன்று இரவில் மேலும் மழைப்பொழிவு தீவிரமடையும். ஏன்னா திருவனந்தபுரம் அருகே நிகழ்வு போக போகிறது. திருவனந்தபுரம் அருகே போகும்போது இன்னும் ஹெவியான ஸ்பெல்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம் தமிழ்நாட்டில், குறிப்பாக தென் தமிழகத்தில், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்றைக்கி ஹையர் சென்டிமீட்டர்ஸ் வரும். அதிகபட்சமாக 70லேருந்து 100 மில்லிமீட்டர் வரைக்கும் வரலாம்.
3 நாட்களுக்கு மேல் இந்த மழையினுடைய